Theerakkaathalaal jananam அத்தியாயம் 10. நாட்கள் கடக்க நிலாவுக்கு விஸ்காம் படிக்க ஆசை இருக்கவே அதனை தந்தையிடம் கூறும் முன்னே தன் இரு அண்ணன்களிடமும் கூறினாள். அதற்கு படிக்க வேண்டுமென்றால் மறுபடியும் அவள் வெளியூர் சென்று ஹாஸ்டலில் தங்கி படிக்க வேண்டும். பள்ளி படிப்பிற்கு போராடிதான் செல்ல முடிந்தது. இதில் கல்லூரி என்றால் விடுவாரா தெரியவில்லையே என்ற நினைப்பிலே உடன் பிறந்தவர்களின் உதவியை நாடினாள். பாசமான அண்ணன்கள் இருவரும் சேர்ந்து திருப்பதியிடம் பேசி சரிக்கட்டி கோயம்புத்தூரில் இருந்த ஒரு கல்லூரியில் சேர்த்து விட்டனர். அவளோ தன் விருப்பப்பட்ட படிப்பை சந்தோஷமாக படிக்க ஆரம்பித்தாள். துருபதனும் பண்ணை ஒன்றை ஆரம்பித்து ஆட்களை வைத்து பேச முடியா ஐந்தறிவு ஜீவன்களை வளர்க்க ஆரம்பித்தான். அவன் ஒருவனால் அதனை பார்க்க முடியாது என்பது தெரிந்தே ஆட்களை வேலைக்கு வைத்து அவர்களுக்கு சம்பளம் கொடுக்க பண்ணையிலிருந்து வரும் வருமானத்தையே வைத்துக் கொண்டான். அவனோடு சுற்றி சுற்றி வந்த வீராவும் வளர ஆரம்பிக்க அதற்கு ஏதாவது துணை வேண்டுமென நினைத்து சில நாய்க்குட்டிகளை கொண்டு வந்து அதனோடு வளரவிட்டான். பல உயிரினங்கள் ஒரே இடத்தில் பார்க்க பார்க்க அவ்வளவு மகிழ்ச்சியாக உணர்ந்தான். நடை, உடை, பேச்சு, செய்கை அனைத்தையும் மாற்றினாலும் மனதிற்குள் ஒரு வெறுமை சூழ்ந்து கொண்டே இருக்க பண்ணை ஆரம்பித்த பின் அது குறைவதை நன்கே உணர்ந்தான். அதே நேரம் இங்கே இதழ்யா 12ஆம் வகுப்பு படித்து கொண்டிருக்க இதழினிக்கு 7ஆம் மாதம் வளகாப்பு விழா நடத்த இருந்தனர். பெண்ணின் வீட்டார்தான் சென்று பேச வேண்டும். தன்னை மதிக்காத தங்கையின் வீட்டிற்கு சென்று பேச தன்மானம் இடிக்கவே தன் பெரியப்பாவின் மகனை வரவழைத்து விஷயத்தை கூறினார். என் சார்பா நீ போய் பேசி முடிச்சுட்டு வானே என்க. ஏப்பா ஒரு சின்ன விஷயத்துக்கு போய் இப்படி பேசாமல் இருந்தா நல்லா இருக்குமா சொல்லு? சரி, எப்படியும் வளகாப்பு அவ வீட்டில் தானே வைக்கணும், அப்ப என்ன பண்ணுவ? மண்டபத்தில் வைக்க சொல்லுங்கண்ணே, எவ்வளோ செலவானாலும் நான் பார்த்துப்பேன் என்று உறுதியாக கூறுபவனை என்ன செய்ய முடியும்? வேறு வழியின்றி அவரோ தங்கை வரலட்சுமி வீட்டிற்கு செல்ல தன் பெரியப்பா மகனான அண்ணனை இன்முகமாக வரவேற்றார். பின் அவருமே வந்த விஷயத்தை பற்றி கூறவே, நான் ஏதோ தெரியாம பண்ணதுக்கு இப்படியானே வீம்பு பண்ணிக்கிட்டு இருக்கணும், சங்கடமா இருக்கு இதை பார்க்கும்போது என வேதனை கொள்ள, என்ன பண்ணத்தா, நானும் நாள் போக்கில் எல்லாம் சரியாயிரும், பேரம்பேத்தி பறந்து வரட்டும் பார்த்துக்கலாம் என்று ஆறுதல் வார்த்தை கூற பின் ஆக வேண்டிய விஷயங்களை பேசிவிட்டு சென்றனர். நல்ல நாள் குறித்து அந்த நாளிலே உள்ளூர் மண்டபத்தில் இதழினியின் வளகாப்பு வைத்திருக்க பட்டு வேஷ்டி சட்டை அணிந்து அறக்க பறக்க வேலை பார்த்து கொண்டிருந்தான் துருபதன். இதழ்யா விழிகள் முழுவதும் அவன் மீதே இருக்க அதனை கவனித்த அவர்களின் பெரியப்பா விழா முடிந்ததும் தம்பியிடம் பேச நினைத்தார்.
அவருக்கு இரு குடும்பத்தையும் சேர்த்து வைக்க வேண்டுமென எண்ணம் இருக்கவே பேச நினைக்க விபரீதமாக சென்று முடிந்தது என்றுதான் கூற வேண்டும். தன் மீது தன் மாமன் மகள் நேசம் வைத்திருக்கிறாள், உருகி உருகி தன்னை காதலிக்கிறாள் என்பதையெல்லாம் அறியவில்லை துருபதன். அவனோ தன் வேலையிலும் வந்தவர்களை குறைவின்றி கவனிப்பதில் மட்டுமே கண்ணாக இருந்தான். வரலட்சுமியோ தன் அண்ணனிடம் பேச முயற்சிக்க அவரோ அதற்கு இடமே கொடுக்க மாட்டேன் என்பது போல் முறைத்து கொண்டே வலம் வந்தார். அடியே, நீ எதுவும் அண்ணங்கிட்ட பேசி அவன் கத்தி பிரச்சனை வந்துடாம வேண்டாம் விற்று, நல்ல நேரத்தில் எதுக்கு போய்கிட்டு என்கவே அவருக்கும் கணவன் கூறியதுதான் சரி எனப்பட்டது. பின் மண்டபத்தில் இருந்தவாறே இதழினியை தங்களின் வீட்டுக்கு அழைத்து சென்று விட்டனர். இரவு நேரம் போல், ஏப்பா நான் சொல்றேன்னு தப்பா நினைக்காத, அதான் இப்ப உன் சின்ன மருமகளுக்கு கல்யாணம் நின்று போச்சுல்ல, பின்ன எதுக்கு உனக்கு இந்த வீராப்பு? பேசாம அடுத்த வருஷம் நம்ம பாப்பாவே அவனுக்கு கட்டி கொடுத்துடலாம்ல, ரெண்டு குடும்பமும் மறுபடியும் ஒன்று சேர்ந்துரும்ல என்க. பெரிய மனுஷன் மாதிரி நடந்துக்கோண்ணே, எனக்கு பிடிக்கலன்னு தெரிஞ்சு நீ அதையே சொன்னா என்ன அர்த்தம்? இல்லைப்பா, நம்ம பாப்பாவோட பார்வை அவன் மேலேயே இன்னைக்கு இருந்ததா அதை வச்சு சொன்னேன், அவனுக்கு என்ன குறை சொல்லு? பார்த்துக்கலாண்ணே, இப்போ வேண்டாம் விடுங்க என்று அப்போதைக்கு பிரச்சனை வேண்டாம் என நினைத்தாள். நாட்கள் கடக்க கடக்க திருமுகில் மட்டும் அவ்வப்போது மனைவியை பார்க்க மாமாவின் வீட்டுக்கு சென்று வந்தான். மருமகளுக்கு ஏதாவது கொடுக்க வேண்டும் என்றால் மகனிடம் கொடுத்து விடுவார். கைபேசியில் மட்டும் பேசிக்கொண்டனரே தவிர நேராக சந்தித்து பேச முடியாது போனது. மாதங்கள் கடக்க இதழினியும் அழகான ஆண் குழந்தையை பெற்றெடுத்தாள். மருத்துவமனையில் வைத்து தங்களின் வீட்டு வாரிசை கரங்களில் தூக்கி கொஞ்சிக் கொண்டனர் பெரியவர்கள். அந்த 4 நாட்கள் பேரனின் அழகில் மயங்கி திருப்பதியும் லக்ஷ்மியும் மருத்துவமனையே கதியென இருந்து மருமகளை பார்த்து வந்தனர். பின் டிஸ்சார்ஜ் செய்து பிறந்தகத்துக்கு அழைத்து சென்று விட்டனர். செல்லும் போதே, அம்மாடி சீக்கிரம் நம்ம வீட்டுக்கு வந்துருமா என்க. அப்போதுதான் அவர்களின் ஏக்கமும் இதழினிக்கு புரிந்தது. சரியென தலையாட்டி பிறந்த வீட்டுக்கு வந்தவளுக்கு அன்னையின் கவனிப்பில் உடல வேகமாக தேறி வந்தது. தாய் சேய் இருவருமே நலமாக இருக்கவே குழந்தைக்கு பெயர் வைக்கும் சூட்டும் விழா வைக்க நினைத்தனர். தங்களின் குலதெய்வம் கோயிலில் பொங்கலிட்டு கிடா வெட்டி ஆதவன் என்ற பெயரினை சூட்டினர். இந்த நாட்களில் எல்லாம் துருபதனை இதழ்யா சந்திக்க நேர்ந்தாலும் பேசும் வாய்ப்பு மட்டும் அமையவே இல்லை. தன் அண்ணன் கூறியதை நினைத்த கனகராஜ் அவ்வப்போது சிறிய மகளையும் பார்த்து கொண்டே இருக்க மகளின் மனம் அவனின் மீது சலனம் கொண்டதை அறிந்தார். தன்னை மீறி முடிவெடுத்த தங்கையின் வீட்டுக்கு மறுபடியும் தன் மகளை, அதுவும் துருபதனுக்கு மனைவியாக அனுப்பி வைக்க மனமில்லை. விலையசைவால் காதல் மூளையோடு இதழ்யா பேச நினைத்தாலும் அது எங்கே துருபதனுக்கு புரிய?
ஆதவன் பிறந்து 3 மாதம் கடந்திருக்கவே தன் புகுந்த வீட்டுக்கு வந்துவிட்டாள் இதழினி. அவ்வப்போது தந்தையின் வீட்டுக்கு சென்று வந்தாள். அடுத்த தலைமுறையின் முதல் வாரிசு என்பதால் ஆதவனை உள்ளங்கையில் வைத்துதான் எங்கு சென்றாலும் தாங்கினர். ஒரு வழியாக 12ஆம் வகுப்பு முடித்த இதழ்யா பக்கத்து டவுனில் இருக்கும் கல்லூரியிலே படிக்கலாம் என்று நினைக்க அவளின் தந்தை விட்டால்தானே. துருபதன் தான் தன் மகளின் மனதினை கலைக்க முயற்சிக்கிறான் என நினைத்து கொண்ட கனகராஜ், அம்மாடி நீ சென்னைக்கு போய் காலேஜ் படி என்கவே அதிர்ந்து விட்டாள். ஏன்பா இந்த கிராமத்துல உன் அக்கா மாதிரி இருந்து வெளியுலகம் தெரியாம இருக்க போறியா? உன் நல்லதுக்கு தான் சொல்றேன், நீ விருப்பப்பட்ட படிப்பு படி, எவ்வளோ செலவானாலும் பரவாயில்ல. எனக்கெல்லாம் இப்படி ஒரு வாய்ப்பு கிடைக்கவே இல்லை. என்ஜாய் பண்ணு இதழ்யா. உள்ளுக்குள் ஒரு வருத்தம் இருக்கவே தங்கையிடம் கூறினாள் இதழினி. தந்தையின் கட்டாயத்தால் கல்லூரி படிக்க சென்னை சென்றாள் இதழ்யா. மாதங்கள் கடந்து கொண்டே இருக்க விடுமுறை நாட்களில் இதழ்யா வந்தாலுமே அவளால் துருபதனை பார்க்க முடியாது போனது. துருபதனே தந்தையின் தொழிலை கற்றுக்கொள்ள முதலில் சிரமப்பட்டான். பின் அதுவே நன்றாக பழகிவிட எப்படி யாரிடம் பேசினால் தங்களுக்கு காரியமாகும் என்பதையெல்லாம் நுனி விரலில் வைப்பது போல் கத்துக்கொண்டான். அதுவும் துருபதன் நன்கு படித்திருக்கவே வயதானவர்கள் அவனிடம்தான் ஒவ்வொரு உதவியையும் நாடினர். கேட்பவை அனைத்தையும் அவர்களுக்கு செய்வது மட்டுமல்லாது ஊருக்கு தேவையான நல்ல விஷயங்களையும் செய்ய ஆரம்பித்தான். விவசாயத்தில் கூட அதிக ஆர்வம் காட்டியவன் அடிக்கடி வேளாண் ஆராய்ச்சி நிலையம் சென்று தனக்கு தேவைப்படும் செய்தியை கூட கற்று வந்து அதனை நடைமுறைப்படுத்தினான். ஊருக்குள் வேலிச்செடியாக முளைத்திருக்கும் இடங்களை கூட விலைக்கோ அல்லது ஒத்திக்கோ வாங்கி அதில் ஏதாவது வேளாண்மை செய்தான். நமக்கு இருக்கிற இடமே போதாதா சொல்லு, எதுக்கு புதுசாக எல்லாம் வாங்கிக்கிட்டு என்னத்த லாபம் வருது? போட்ட முதல்ல எடுக்கிறோம், ஒரு சில வருஷத்துல அடிமட்டத்துக்கு நட்டம் ஆகுது என்று அவனின் தந்தை அனுபவத்தால் கூறவே, இல்லப்பா கண்டிப்பா நஷ்டம் வராது, விளைச்சலோட விதத்தை நம்ம மாத்துறோம் என்றான். சிறிதளவு தண்ணீர் இருந்தால் எத்தனை விளைவிக்கலாம் என பார்த்து அதனை கோட நேரங்களில் போடுவது, அதிக தண்ணீர் எடுத்தாலும் அழுகாமல் இருப்பதை மழை நேரங்களில் நடுவது என மாற்றிக்கொண்டான். முன்பை போல் ஆட்கள் வேலைக்கு அதிகம் கிடைக்கவில்லை என்பதால் மிஷின்களை வாங்கி போட்டு முற்றிலும் விவசாயத்தையே மாற்றினான். அவன் பயன்படுத்தும் கருவிகளை பார்த்து மற்ற விவசாயிகளும், ஏப்பா தம்பி இது எங்க வாங்குன, எங்களுக்கு கொஞ்சம் வாங்கி கொடுப்பா, ஆளே வேலைக்கு வர மாட்டிக்காக என கூறி புல் வெட்டுவது, நாற்று நடுவது, களை பறிப்பது, மருந்தடிப்பது இப்படி ஒவ்வொன்றுக்கும் இயந்திரமாகவே வாங்கி போட்டான். ஆட்கள் வேலைக்கு வந்தால் அந்த நொடி அவர்களை வைத்து பார்த்து விடுபவன் மற்ற நேரங்களில்தான் இந்த கருவிகளை எல்லாம் எடுத்தான். அப்படியே வருடங்கள் கடக்க கடக்க அவர்களின் மாவட்டத்தில் வளர்ந்து வரும் விவசாய இளைஞர் என்ற பட்டம் வாங்கவே பெருமையாக உணர்ந்தான். அவனின் புகழ் அப்படியே சுற்றுப்பட்டும் மெல்ல பரவ ஆரம்பித்தது.
துருபதனின் இந்த வெற்றியை ஒவ்வொன்றையும் ஆன்லைன் மூலம் பார்த்து கொண்டுதான் இருந்தாள் இதழ்யா. அவளின் நேசமும் ஒரு துளி கூட குறையாது அதிகரித்து கொண்டே இருந்தது. 3 வருடம் கடந்திருக்கவே அவனுக்கு எப்படியாவது ஒரு திருமணத்தை முடித்துவிட வேண்டுமென ஏக்கம் பெற்றவர்களுக்கு இருந்தது. இப்படியே விட்டால் எங்கே தனியாகவே இருந்து விடுகிறேன் என்று சொல்லிவிடுவானோ என்ற பயம் மனதினை அரிக்க திருமண பேச்சை எடுத்தனர். ஏலே, உனக்கு இப்போ 28 வயசு வந்துருச்சு, ஒரு கல்யாணத்தை பண்ணி வைக்கலாம்னு நினைக்கிறோம், நீ என்ன சொல்ற? பொண்ணு பார்க்கட்டா? என்க. என்னம்மா அவசரம், இன்னும் ஒரு 2 வருஷம் போகட்டும் என்றவனோ அதோடு அந்த பேச்சினை முடித்து விட்டான். இப்போதெல்லாம் ஆதுரி நினைவு அவ்வளவாக வருவதில்லை. காலங்களும் சூழ்நிலையும் அவனை சிறிது மாற்றித்தான் விட்டது. இருந்தும் முழுமையாக அவனால் மறக்க முடியவில்லை. இவனுக்கு இன்னும் அந்த புள்ள நினப்பு இருக்கு, அதனாலதான் வேண்டான்னு சொல்றான் போல என கவலையோடு வரலட்சுமி புலம்ப, விடுங்க அத்தை, அமையிற நேரம் எல்லாம் அமையும், நீங்க கொஞ்சம் அவசரப்பட்டிருக்க கூடாது என்று தன் தங்கையை மறுத்த எண்ணத்தை வைத்தே கூறினாள். இப்படிலாம் நடக்கும் நான் என்னத்தடியே கண்டேன் என தன் ஆதங்கத்தை வெளிக்கொட்ட மருமகளாக தன் ஆறுதல் வார்த்தை பேசினாள். தன் மகள் இளங்கலை பட்டம் படிப்பதற்குள் துருபதனுக்கு திருமணத்தை முடித்து வைத்து விடுவாள் தங்கை என்று கனகராஜ் நினைக்க அதுவோ நடக்கவில்லை. இதில் 3 வருடம் படிப்பை முடித்து ஊருக்கு வந்திருக்கவே, அப்பா அடுத்து நான் இங்கேயே படிக்கட்டா என்க. எதுக்கு, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், உனக்கு படிக்கணும்னு விருப்பம் இருந்தா அங்கேயே படி, இல்லையா சொல்லு மாப்பிள்ளை பார்க்க ஆரம்பிக்கிறேன். உன் வயசு புள்ள, அதான் முனிசாமி மகளுக்கு அடுத்த மாதம் கல்யாணமாமே. ஆமாப்பா, கீர்த்தனா சொன்னா. எனக்கு இப்போ கல்யாணம் எல்லாம் வேணாம், மேற்படிப்பே நான் படிக்கிறேன் என்கவே. சரி அப்போ எனக்கு ஒரு சத்தியம் பண்ணு, எனக்கா இருந்தாலும் அப்பா சொல்கிற மாப்பிள்ளையத்தான் கல்யாணம் பண்ணுவேன்னு என்று தன் கரங்களை நீட்டவே திடீரென தந்தை இப்படி கேட்டதில் பெண்ணவளோ அதிர்ந்துதான் போனாள். மகளின் நடுக்கத்தையும் அதிர்வையும் கண்டவருக்கு சந்தேகம் தோன்றவே, என்னம்மா யாரையும் காதலிக்கியா என்ன நேராகவே கேட்க, அப்படிலாம் இல்லப்பா பட்டன பதில் கூறவே நிம்மதியாக உணர்ந்தார். அப்ப ஏன் தயங்குற? நீங்க இப்படி என்னை சந்தேகப்பட்டு பேசுறதுதான்ப்பா என்னால் தாங்க முடியலை என்று வராத கண்ணீர் வந்ததை போன்று கூறவே மகளின் தலையை வருடி கொடுத்தவாறு, பெத்தவனுக்கு எப்பவும் பிள்ளைகளோட வாழ்க்கை முக்கியம் இல்லம்மா, இதில் தானே என் மான கௌரவம் எல்லாமே இருக்கு, உன்னை அவ்வளோ தூரம் தாண்டி படிக்க வைக்கிறேன்னா அந்த பயந்தாம்மா என்று மகளுக்கு புரிய வைக்க வேண்டுமென நினைத்து கூறினார். அப்படியே நாட்கள் கடக்க கடக்க எப்படியாவது துருபதனை சந்திக்க வேண்டும். இந்த 3 வருடங்களில் அவனை நேரில் கண்டது என்றால் 4-5 முறைதான். அதுவும் பேச வாய்ப்பு அமையாமலே போய்விட்டது.
தன் மகனோடு அடிக்கடி இதழினி மட்டும் வந்து செல்வாளே தவிர இங்கிருந்து யாரும் அங்கு செல்வதில்லை. அதேபோல் அங்கிருந்து யாரும் இங்கு வந்ததில்லை. அன்றொரு நாள் சஷ்டியாக இருக்கவே இதழினியும் பிறந்த வீட்டில் இருக்க, அக்கா முருகன் கோயிலுக்கு போயிட்டு வருவோமா என்றாள். எப்போ? சாயங்காலம் போகலாம், இப்போ வெயிலா இருக்குல்ல. ஆனால் நான் விளக்கு போடுறதுக்குள்ள அந்த வீட்டுக்கு போகணுமேடி. கோவிலுக்கு போயிட்டு நேராக நீ வேணா அத்தை வீட்டுக்கு போ, நான் இங்கேயே வந்துடுறேன் என்க. சரி என்றாள். தன் அறைக்கு வந்த இதழ்யாவிற்கு இன்று எப்படியாவது இவளை வைத்து துருபதனை பார்த்து ஒரு வார்த்தையாவது பேசிவிட உள்ளமோ துடித்தது. திருமுகில் வேலை விஷயமாக வெளியூர் சென்றிருக்க எப்படியும் இவளை அழைத்துச் செல்ல அவனே வருவான் என்பதை அறிந்துதான் இந்த திட்டத்தை போட்டாள். கூறியது போல் மாலை நேரம் கோவிலுக்கு இருவரும் கிளம்பிச் சென்றனர். முருகனை வணங்கிவிட்டு பிரசாதம் வாங்கி சிறிது நேரம் அமர்ந்தனர். அக்கா, யாரையாவது வர சொல்லியிருக்கியா? எப்படி வீட்டுக்கு போவ? அழகப்பன் வருவான் என்க. ஏன்க்கா மாமாவை அப்படி கூப்பிடுற? நான் கூப்பிட்டா உனக்கு என்னடி? சும்மா தான் சொன்னேன். எனக்கு என்னப்பா, உன் கொழுந்தன் தானே. சரி நேரமாச்சு, வா போகலாம் என்றவாறு இருவரும் எழுந்து கோவிலை விட்டு வெளியே வர சரியாக அவர்களின் முன் வந்து நின்றான் துருபதன். நன்றி.